Hello friends, welcome to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா mushroom sixty five தான். இது நம்ம கடைகளெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இது நம்ம வீட்டிலேயே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு வீட்டிலேயே நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம். வாங்க இப்போ mushroom sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் mashroom வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் மஷ்ரூமில் நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதை நல்லா மேலே தோலெல்லாம் வாஷ் வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டாக மூணாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், மிளகு, உப்பு இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் mashroom வந்து இதோட நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸை ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த mashroom பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி நம்ம கிறிஸ்பியாக பண்ணி கொடுத்தோம்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் எல்லா மஷ்ரூமையும் ஃப்ரை பண்ணிட்டேன். நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ mashroom வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், டேஸ்டியான ஹோட்டலில் செய்கிற mushroom sixty five நம்ம வீட்லேயே இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங்.